என் செல்ல குழந்தையே, உன்னுடைய கஷ்டங்களுக்கெல்லாம் காரணமாக இருக்கின்ற ஒரு விஷயத்தை என்னவென்று உன்னிடத்தில் சொல்ல வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, நீ அவசரத்தில் இது போன்ற ஒரு செயலை செய்து விட்டாயல்லவா? உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை சுற்றி வருகின்ற பல விஷயங்கள் என்னாலும் உன்னுடைய சந்தோஷத்தை உனக்கு கொடுக்கும் பொழுது நீ எல்லை மீறி போய்விடுகின்றாய். சந்தோஷமாக இருக்கும் பொழுது நீ செய்த ஒரு தவறுதான் இப்பொழுது உன்னுடைய வாழ்க்கையையே கேள்விக்குறியாக நிறுத்தி வைத்திருக்கிறது. அதனால் இப்பொழுது உன்னை சுற்றி என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை புரிந்து கொண்டு உன்னோடு நான் இருக்கின்ற இந்த வேளைகளில் நீ இது போன்ற விஷயங்கள் எல்லாம் எதனால் உன் வாழ்க்கையில் நடக்கிறது என்பதனை தெரிந்து கொள்ளாமல் இருந்து கொண்டிருக்கின்றாய். என் குழந்தையே, அவசரத்திலும் ஆத்திரத்திலும் நாம் செய்கின்ற ஒரு விஷயம் இந்த வாழ்க்கையில் நமக்கு மிகப்பெரிய துன்பங்களை கொடுத்து விடுகின்றது. அதனால் எதுவாக இருந்தாலும் சரி, இந்த வாழ்க்கையில் உனக்கென நான் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய தருணம் உனக்கு வந்துவிட்டது. என் குழந்தையே, நீ அன்று ஒரு நாள் மிகுந்த சந்தோஷமாக இருந்து கொண்டிருந்த நேரத்தில் உன்னோடு இருந்து கொண்டிருந்த ஒருவரிடத்தில் நீ சொன்ன ஒரு வார்த்தை, எப்பொழுதுமே நாம் எந்த நேரத்திலுமே பேசுவதற்கு முன்னால் அதை நம்மால் செய்ய முடியுமா முடியாதா என்பதனை தெரிந்து கொண்டுதான் நாம் எந்த ஒரு வார்த்தைகளையும் சொல்ல வேண்டும். ஆனால் அந்த நேரத்திற்கு தகுந்தாற் போல, அப்பொழுது இருக்கின்ற மனநிலைக்கு தகுந்தாற் போல நாம் சொல்கின்ற வார்த்தைகள் அதன் பிறகு நாம் யோசித்து பார்க்கும் பொழுது நம்மால் முடியவில்லை எனும் பொழுது நிச்சயமாக என் குழந்தை அந்த நேரத்தில் அதை செய்ய முடியவில்லை என்றால் உன் மனது எத்தனை காயமடையும். ஆனால் இதை நீ செய்யவில்லை என்றால் யாருக்கு வாக்கு கொடுத்தாயோ அவர்கள் உன்னை எப்படி நினைப்பார்கள் தெரியுமா? இவர்களெல்லாம் எதற்கு வாக்கு கொடுக்கிறார்கள் என்று சொல்லி உன்னை எள்ளி நகையாடுவார்கள். இந்த நேரம் இது போன்ற விஷயங்களை எல்லாம் நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி நான் வருகின்ற இந்த நேரங்கள் இனி இந்த வாழ்க்கை உனக்கான அதிசயங்களை நடத்தி கொடுக்க வேண்டும் அல்லவா? இந்த வாழ்க்கை உனக்கான அற்புதங்களை என்னவென்று சொல்லிக் கொடுக்க வேண்டும் அல்லவா? அதையெல்லாம் நீ தெரிந்து புரிந்து கொண்டால் உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் உன் வாழ்க்கையில் என்னவாக இருக்கிறது என்பதனை நீ சரியாக உணர்ந்து கொள்ள வேண்டும்.
என் குழந்தையே, பலவிதமான திருப்பு முனைகளை எல்லாம் இந்த வாழ்க்கையில் நீ சந்தித்து விட்டாய். பலவிதமான வேதனைகளை எல்லாம் என் குழந்தை நிச்சயமாக நீ சந்தித்து விட்டாய். அப்படி இருக்கும் பொழுது இதையெல்லாம் நீ உணர்ந்து இந்த வாழ்க்கையில் உனக்கான நேரங்களை எல்லாம் நீ என்னவென்று புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல உன்னை மாற்றிக்கொள்ள வேண்டும். அவசரத்தினால் நீ என்ன வார்த்தை சொன்னாய் என்று உனக்கு நினைவில் வருகிறதா? என் குழந்தையே, எப்பொழுதுமே நாம் சொல்கின்ற சில விஷயங்கள் நம்முடைய வாழ்க்கையின் கடைசி காலம் வரை நம்மை நின்று கொள்ளும். நாம் சொன்ன வார்த்தையையே சொல்லி சொல்லி மற்றவர்கள் நம்மை எப்பொழுதும் காயப்படுத்தி கொண்டிருப்பார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னோடு எந்த நேரத்திலுமே உனக்கு துணையாக நான் வரும் வரையிலும் இது போன்ற இடர்களிலிருந்து நான் உன்னை மீட்டெடுத்து விடுவேன். ஆனால் என் குழந்தையே, இனிமேல் என்ன நடந்தது ஏது நடந்தது என்பதனை நீ நிச்சயமாக உணர வேண்டிய தருணம் வந்துவிட்டது. எல்லையற்ற சந்தோஷங்களை எல்லாம் உனக்கு நான் தெரியப்படுத்த வேண்டிய நேரமும் வந்துவிட்டது. எல்லாவற்றையும் தாண்டி உனக்கான எல்லா உண்மைகளையும் நான் சொல்லும் பொழுது அதை உன்னால் ஏற்றுக்கொள்ள முடிகிறதோ இல்லையோ, ஆனால் நிச்சயமாக என் குழந்தையே, நாம் அவசரத்தில் கொடுத்த வார்த்தைகள் தவறு என்பது மட்டும் நிச்சயமாக உன்னால் புரிந்து கொள்ள முடியும். நாம் இந்த தவறை செய்யாமல் இருந்திருக்க வேண்டும் என்று நீ நிச்சயமாக நினைக்க தொடங்குவாய். உன்னோடு எப்பொழுதும் உன் அம்மா உனக்கான ஒவ்வொரு வார்த்தைகளையும் சொல்லிக் கொண்டிருக்கும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கும் ஏது கொடுக்கும் என்பதனையும் அந்த நொடியிலேயே நீ புரிந்து கொள்ள வேண்டும். இது போன்ற உண்மைகளை எல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டி உனக்கு இந்த வாழ்க்கை கொடுத்திருக்கின்ற இந்த அற்புதமான நேரங்களை நீ சரியாக பயன்படுத்தி கொள்ள துணிந்து நில். உன்னை சுற்றி எதுவும் நடக்கலாம். இந்த வாழ்க்கை உனக்கு எந்த விஷயங்களையும் கொடுக்கலாம். ஆனால் நீ நினைத்தது போல உனக்கான ஒவ்வொரு உண்மைகளும் நிச்சயமாக இனி உன்னை தொடர்ந்து வரத்தான் போகின்றது. ஏனென்றால் நீ சொன்ன வார்த்தைகளை நீ வேணுமானால் மறந்திருக்கலாம். ஆனால் கேட்டவர்கள் ஒருபோதும் அதை மறக்க மாட்டார்கள். என் குழந்தையே, உன்னிடத்தில் நீ சந்தோஷமாக இருந்த நேரத்தில் ஒரு உதவியை கேட்டிருந்தார்கள். அதற்கு நீயும் சரியென்று சொல்லிவிட்டாய். அது உன்னால் செய்ய முடியாத ஒரு காரியம் என்பது நீ அந்த சந்தோஷத்தை விட்டு வெளியே வந்திருந்தால் அந்த நொடியே உனக்கு புரிந்திருக்கும். ஆனால் நீ என்னவோ அதையெல்லாம் மறந்து அந்த நேரத்தில் நீ இருக்கின்ற அந்த சந்தோஷத்தை மட்டுமே எண்ணிக்கொண்டு நீ இது போன்ற வார்த்தைகளை கொடுத்துவிட்டு இப்பொழுது தவித்து கொண்டிருக்கின்றாய். என் குழந்தையே, என்ன வேண்டுமானாலும் நடந்து விடட்டும். இந்த வாழ்க்கையில் எப்பேற்பட்ட பிரச்சனைகள் வேண்டுமானாலும் உனக்கு வரட்டும். ஆனால் எந்த நிலையிலும் நீ சற்று நிதானமாக இருக்க வேண்டும். சந்தோஷம் வருகின்ற நேரத்திலும் கவலை வருகின்ற நேரத்திலும் நாம் நிதானமாக இருக்க வேண்டும். அப்படி இருந்துவிட்டால் மட்டுமே நாம் நினைத்தது எல்லாம் நிச்சயமாக சரியாக செய்ய முடியும். எதையுமே சட்டென்று எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று நீ செய்து விட மாட்டாய். இந்த நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்க போகிறது என்பதனை என் குழந்தை நீ சரியாக உணரப்போகின்ற தருணம் அல்லவா? இனிமேல் எதற்குமே என் குழந்தையை பற்றிய எண்ணங்கள் இல்லாமல் நீ உன்னை சுற்றி நடக்கின்ற இந்த விஷயங்களை பற்றி எல்லாம் பெரிதாக கவலைப்படாமல் உனக்கு எது முடியும் எது முடியாது, எதையெல்லாம் உன்னுடைய தகுதிக்கு நீ செய்ய முடியும் முடியாது என்பதனை புரிந்து கொண்டு அந்த வார்த்தைகளை அங்கே நீ கொடுக்க வேண்டும். நாளை சிக்கலில் சிக்கி தவிக்கப் போவது நீ அல்லவா? இவர்களுக்கு செய்வதற்காக நீ அகல காலை வைத்து விட்டாயானால் அதன் பிறகு அதை மடக்க முடியாமல் கஷ்டப்பட போவதும் நீ அல்லவா? மற்றவர்களுக்கு உதவி செய்வது தவறு கிடையாது. ஆனால் அது உன்னால் எந்த அளவிற்கு முடியும் என்பதனை பொறுத்துதான் அந்த உதவிகளை நீ செய்ய வேண்டும். உன்னால் முடியுமா முடியாதா என்ற கேள்வியை நீ உனக்குள் கேட்டுக்கொள். அதன் பிறகு எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய தொடங்கு. ஒவ்வொரு நாளும் நீ செய்கின்ற இந்த விஷயங்கள் அத்தனையும் உனக்கு இந்த வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தையும் மிகப்பெரிய நம்பிக்கையையும் கொடுக்க வேண்டுமல்லவா? சுற்றி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ என்னவென்று புரிந்து கொண்டு உனக்காக நான் உன்னிடத்தில் என்ன கொண்டு வந்து தருகிறேன் என்பதனை நீ தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல ஒவ்வொரு நன்மைகளையும் நீ உறுதியாக பெற்றுக்கொள்ள தயாராகிவிடு. இதுவரையிலும் இழந்தது எல்லாம் போதும். இனிமேல் எதையும் இழந்து விடாமல் இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற எந்த ஒரு உண்மைகளையும் நீ விட்டு விடாமல் உன்னை தேடி வருவது எல்லாம் நீ என்னவென்று தெரிந்து கொள்ள முயற்சி செய். என் குழந்தையே, எல்லா நிலையிலுமே நாம் பெரிய அளவில் துன்பங்களையும் வேதனைகளையும் சந்தித்து கொண்டுதான் இருக்கின்றோம். எல்லா அளவிலும் கஷ்டங்களை நாம் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றோம். அப்படி இருக்கும் பொழுது என் குழந்தை, இதையெல்லாம் நீ தெரிந்து புரிந்து உனக்கான மகிழ்ச்சியை உறுதியாக பெற்றுக்கொள்ள தயாராக இருந்து விட்டாயானால் அந்த இடத்தில் உனக்கான ஒவ்வொரு சந்தோஷமும் உனக்கு கிடைத்துவிடும். இந்த வாழ்க்கையில் நீ தொலைத்தது ஒவ்வொன்றும் நிச்சயமாக உன்னை தேடி வந்துவிடும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, சர்வ நிச்சயமான அன்பு உனக்கு எப்பொழுதும் என்னிடத்திலிருந்து கிடைக்க காத்து கொண்டிருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது அதை நீ விட்டு விடாதே. எதையும் கடந்து இந்த வாழ்க்கையை வாழ்வதற்கு நீ தயாராக இருந்துவிடு. உன்னை தேடி இந்த வாழ்க்கை என்ன தரப்போகிறது என்பதுதான் உனக்கு மிகப்பெரிய புரிதலாக இருக்க வேண்டும். எதையுமே கடந்து உனக்கு நான் கொடுக்கின்ற இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ சரியாக புரிந்து கொண்டாயானால் இனி நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையுமே உனக்குள் மிகுந்த நம்பிக்கைகளை கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். நான் இருந்து நிலையான ஒரு நம்பிக்கையை உனக்கு எப்பொழுதுமே மன உறுதியோடு தர வேண்டும் என்று நினைத்து விட்டேன். நான் இருந்து உனக்கு இந்த வாழ்க்கையில் அத்தனை மாற்றங்களையும் தர துணிந்து விட்டேன். இனி என்ன வேண்டும் ஏது வேண்டும் என்று நீ உன்னுடைய முயற்சிகளை கைவிடாமல் அவசரத்தில் வார்த்தைகளை விட்டு விடாமல் நீ சரியானபடி எல்லாவற்றையும் செய்து கொண்டிரு. நிச்சயமாக உனக்கு என்றும் என்றென்றும் நல்லது நடக்கும் என்கின்ற ஒரு உத்திரவாதத்தினை நான் உனக்கு தருகின்றேன்.
எந்த நிலை கடந்தாலும் இந்த நிலை உனக்கு ஞாபகம் இருக்க வேண்டும். நாம் பட்ட கஷ்டங்களும் நாம் அனுபவித்த வேதனைகளும் நிச்சயமாக உனக்கு ஞாபகத்தில் இருக்க வேண்டும். எந்த இடத்தில் இதையெல்லாம் நீ அனுபவித்தாய் என்பதனை உணர்ந்து கொண்டால் உன்னை தேடி வருவது இனிமேல் எந்த அளவில் உன்னை காயப்படுத்தும் என்பது உனக்கு புரிந்துவிடும். நாம் இதை செய்யலாமா செய்யக்கூடாதா என்கின்ற புரிதலும் உனக்கு வந்துவிடும். இனி நடப்பதை எல்லாம் நாம் சந்தோஷமாக என்னவென்று புரிந்து கொள்ள தெளிந்து விட்டோமானால் நடப்பதையெல்லாம் நீ நிச்சயமாக மனநிறைவோடு ஏற்றுக்கொள்வாய். எதையுமே நாம் யோசிப்பது போல நடத்த முடியவில்லை என்றால் இதற்கு மேலும் இந்த வாழ்க்கை ஏதோ ஓர் அற்புதத்தை நமக்கு கொடுக்க போகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இதற்கு மேலும் ஏதோ ஒரு வெற்றி நமக்கு இந்த வாழ்க்கை தர தயாராக இருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என்ன வேண்டும் ஏது வேண்டும் என்று இனிமேல் ஒரு நொடி பொழுதிலும் நீ கண் கலங்கி நிற்காதே. இனி நடப்பதை எல்லாம் உன்னுடைய உண்மைகள்தான் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அதுவே போதும். எல்லா விஷயங்களும் சரியானபடி உனக்கு நடந்துவிடும். அத்தனை உண்மைகளும் நீ எதிர்பார்த்தபடி உனக்குள் நின்று உனக்கான நம்பிக்கைகளை உறுதியாக தந்துவிடும். இந்த நொடி இந்த நேரம் இனி என்னவாகும் இந்த வாழ்க்கை என்பதனை நீ தெரிந்து கொண்டு உனக்கே உனக்கான வெற்றியை நீ உறுதியாக எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள தயாராக இரு. என் குழந்தைக்கென அத்தனை சந்தோஷங்களையும் நான் நிச்சயமாக நிலையாக கொடுத்துவிட எண்ணுகின்றேன். இனி எல்லாமும் உனக்கே உனக்கென நான் தருகின்ற வெற்றி என்பதனை நீ உணர்ந்து கொண்டாலே அது உன்னை இதைவிட நல்ல நிலைக்கு அழைத்துச் செல்லும். தாயின் அன்போடும் அரவணைப்போடும் நீ பெற்றுக்கொண்ட ஒவ்வொரு வார்த்தைகளும் இனிமேல் நீ எந்த தவறையும் இந்த வாழ்க்கையில் அவசரப்பட்டு செய்துவிடக்கூடாது என்பதனை நிச்சயமாக உனக்கு உணர்த்தி கொடுக்கும். இனிமேலும் என் பிள்ளை எதிலும் முழுமையான கவனத்தோடு நீ இருந்து விட்டால் அது போதும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.